எங்களுடைய ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவர்களுடைய வெற்றியை நிர்ணயித்த பங்காளிகள் எத்தனையோ பேர் நாங்கள் இங்கு மேடையிலே இருக்கிறோம். இந்த வெற்றியை, இதனுடைய மிக உன்னதமான வீரியத்தை குறைப்பதற்காக இன்று தோல்வி அடைந்தவர்கள் காசு கொடுத்து, சாப்பாட்டு பார்சல் கொடுத்து இன்று மக்களை அங்கே இங்கே கூட்டி வந்து கூட்டம் நடத்தி, பாராளுமன்ற உறுப்பினர்களில் இத்தனை பேர், மாகாண சபை உறுப்பினர்களில் இத்தனை பேர், உள்ளூராட்சி சபைகளின் தலைவர்கள் இத்தனை பேர் எங்களுடைய மேடையிலே இருக்கிறார்கள் என்று தலைக்கு கணக்கு காட்டி எங்களுடைய வெற்றியை மலினப்படுத்த நினைக்கிறார்கள். இந்த வெற்றியை மலினப்படுத்துவதற்கு விடமாட்டோம் என்று பறைசாற்றுகிற கூட்டமாக இந்த கூட்டம் இருப்பது மாத்திரமல்ல, இதற்கு பிறகு இத்தனை அவலங்களுக்கும் கஷ்டங்களுக்கும் மத்தியிலே, இடம்பெயர்வுகளுக்கு மத்தியிலே, வருஷக்கணக்காக வீடுகள் இல்லாமல் தோட்டத்துறைமார்களுடைய எடுபிடிகளாக, கைக்கூலிகளாக, மேடையிலே ஒன்றும் மறைமுகமாக தோட்டத்துறைமாரோடு இன்னொரு பேச்சுவார்த்தையுமாக கபடத்தனமாக எங்களுடைய உரிமைகளை பறிகொடுக்கிற தலைமைகளாக இல்லாமல் மிக உறுதியாக முதுகெலும்போடு இந்த மக்களுடைய வீட்டுரிமையை பெற்றுக் கொடுப்பதில் நண்பர் திகாம்பரம் உட்பட இந்த மேடையிலே இருக்கிற அரசாங்கத்தோடு இணைந்து செயல்படுகிற தலைமைகள் ஒரு வெற்றியை சாதித்து காட்டியிருக்கிறார்கள். இது போலியாக தேர்தல் காலத்திலே செய்கிற ஒரு விளையாட்டு அல்ல. நிரந்தரமாக மக்களுக்கு காணி உரிமை வழங்கப்பட வேண்டும் என்று ஜனாதிபதிக்கு தேர்தலுக்கு முன்பிருந்தே எங்களுடைய ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவோடும் பிரதம அமைச்சர் ரணில் விக்ரமசிங்கவோடும் உறுதியான ஒப்பந்தத்தை செய்து கொண்டவராகத்தான் நண்பர் திகாம்பரமும் ஏனைய அரசியல் தலைவர்களும் அவர்களோடு இந்த மேடையிலே ஏறினார்கள் என்ற விஷயத்தை இட்டு சக தமிழ் பேசும் சமூகத்தின் தலைமை என்ற அடிப்படையிலே அவர்களுக்கு நான் என்னுடைய வாழ்த்துக்களையும், இந்த போராட்டத்தின் வெற்றி இன்னும் எத்தனையோ தூர பயணிக்க வேண்டி இருக்கிறது. அந்த பயணத்திலே அவர்களோடு சேர்ந்து அவர்களுடைய இந்த உரிமை போராட்டத்திலே ஒன்றாக குரல் கொடுக்கின்ற ஒரு தலைமையாக என்றும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைமை இருக்கும் என்று நான் பறைசாற்ற விரும்புகிறேன். அது மாத்திரமல்ல நண்பர்களே, இன்று குறிப்பாக மலையக தமிழர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் சிறிய கட்சிகளுக்கும் பெரிய சவாலாக இருக்கிற புதிய தேர்தல் சீர்திருத்தம் என்ற ஒரு விஷயம் சம்பந்தமாக நாங்கள் கூட்டாக பேசிக் கொண்டிருக்கிறோம். எங்களுடைய இன வேறுபாடுகள், மத வேறுபாடுகளுக்கு அப்பால் சிறுபான்மை சமூகங்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற தலைமைகள் என்ற அடிப்படையில் இதுவரை காலமும் தொகுதி வாரியான தேர்தல் முறை என்கிற விஷயத்தில் முன்னாள் தலைவர் தொண்டமானவர்கள் நுவரெலிய மஸ்கெலிய தொகுதியில் மூன்றாவது உறுப்பினராக வந்த அந்த ஒரு தடவையை தவிர தொகுதி வாரியான தேர்தல் முறையில் மலையக தமிழர்கள் வஞ்சிக்கப்படுகிற ஒரு நிலைமைதான் நிலவுகிறது என்பதை நாங்கள் எல்லோரும் மனதிலே கொள்ள வேண்டும். எனவே ஒரு கலப்பு முறை தேர்தல் அறிமுகப்படுத்தப்படுகிற போது மலையக தமிழர்களுக்கு அவர்களுடைய தேசிய விகிதாசாரத்துக்கு 1% குறைவில்லாமல் தேர்தல் தொகுதிகள் பிரித்துக் கொடுக்கப்படாது விட்டால் அப்படியான ஒரு தேர்தல் சீர்திருத்தத்தை நாங்கள் அங்கீகரிக்க முடியாது என்பதை மிக தெளிவாக நாங்கள் சொல்லியாக வேண்டும். அதே போல சக முஸ்லிம்களுக்கும் தொகுதி வாரியாகவும் தேசிய ரீதியாக விகிதாசார வாரியாகவும் தேசிய விகிதாசாரத்துக்கு அமைவாக தொகுதிகளும் விகிதாசார ஆசனங்களும் வழங்கப்படுகிற ஒரு தேர்தல் முறையை உறுதிப்படுத்த வேண்டும் என்பதும், அவசர அவசரமாக தேர்தல் முறைகளின் சீர்திருத்தத்தை பாராளுமன்றம் கலைக்கப்பட போகிறது என்பதற்காக மாத்திரம் அதை சிறுபான்மை மக்களின் மீது திணிப்பதை அனுமதிக்க முடியாது என்கிற விஷயத்தில் நாங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக போராடிக் கொண்டிருக்கிறோம். எனவே அந்த போராட்டத்துக்கு நண்பர் திகாம்பரம் போன்ற மலையக தமிழர்களும் தலைமைகள் மாத்திரமல்ல, நண்பர் எங்களுடைய மனோ கணேசன் உட்பட ஏனைய தலைவர்கள் அத்தனை பேரும், நண்பர் புத்திரசாமணி இங்கு இருக்கிறார், நண்பர் அரவிந்தகுமார் இருக்கிறார், இவர்கள் எல்லோரும் எங்களோடு இந்த பேச்சுவார்த்தைகளிலே மிக தீவிரமாக ஒற்றுமையாக செயல்பட்டு எங்களுடைய உரிமைகளை பாதுகாக்கிற இந்த போராட்டத்தில் யாருக்கும் சளையாமல் போராடி அதை நாங்கள் வெல்வதற்கான அந்த முயற்சியில் எந்த தளர்வும் இல்லாமல் ஈடுபடுவோம் என்று உறுதி கூறி.
நாங்கள் மஹிந்த ராஜபக்ச அவர்களை வீட்டுக்கு அனுப்பிவிட்டு மைத்ரிபால சிறிசேன அவர்களை ஜனாதிபதி நாட்களை அமர வைத்தது தேங்காய் திருவதற்கல்ல, சும்மா இருப்பதற்கல்ல, பதவிகளை பெறுவதற்கல்ல, கும்பிடி போடுவதற்கல்ல. நமது மக்களுக்குரிய உரிமைகளை, காணி உரிமை, வீட்டுரிமை.